Welcome to sigaramthoduvom. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, T N P S C போட்டித் தேர்வர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டாபிக் வைஸாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து கேட்குற எல்லா வினாவிடைகளையும் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து வரலாறு பகுதிகளில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதை தொடர்ந்து இப்போ வந்து நமக்கு இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் group one, group two, group four எல்லாமே வந்து அனௌன்ஸ் நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானரில் விட்டுருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம இந்த பொதுத்தமிழ் இருக்கு இல்லையா, மிக முக்கியமான டாபிக். ஸோ பொதுத்தமிழ் இலக்கணத்திலேருந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரிங்களா? வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்ற இந்த டாபிக் தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். மிக ஒரு எளிமையான டாபிக் தான். ஸோ கொஞ்சம் சில கொஸ்டின்ஸ் கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும், அது மட்டும் எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ இதனுடைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறதுக்கு முன்னாடி சிலபஸில் என்ன எப்படி கொடுத்துருக்காங்க, வேர்ச்சொல் எப்படி கொடுத்துருக்காங்க, ஸோ அதை எப்படி நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வீடியோ வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ சிலபஸில் பாருங்கள், பொதுத்தமிழ் பகுதி ஆனாவில் இலக்கணத்தில் பத்து மற்றும் பதினொன்றில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பத்து வந்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சரிங்களா? அதாவது எந்த ஒரு வார்த்தை கொடுத்து ஒரு வினைமுற்றாக இருக்கலாம், இல்லை வினையச்சம், பெயரச்சம் எதுனாலும் கொடுக்கலாம். கொடுத்து அதுலேருந்து வேர்ச்சொல்லை வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிச்சிடணும். அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி பதினொன்றாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு வினையச்சத்தை கண்டுபிடிங்க, இல்லை வினைமுற்றை கண்டுபிடிங்க, இல்லை வினையாளனையும் பெயர் கண்டுபிடிங்க, அந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து எப்படி கொடுத்தாலும் நம்ம வந்து இந்த வேர்ச்சொல் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து கவர் பண்ணிடலாம். அது ஒன்று பார்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டு டாப்பிக்கையும் வந்து நம்ம வந்துட்டு கவர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வேர்ச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சொல்லினுடைய அடிப்படை பகுதி சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லை பிரிக்கிறோம். ஓகேங்களா? பிரிக்கும் பொழுது பகுதி விகுதி நிறையா பிரியும். அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து வேர்ச்சொல்லாக வந்து சொல்கிறோம் அப்படின்றாங்க. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏவல் மற்றும் கட்டளை அப்படிங்கிற பொருளாக தான் வரும். ஓகேங்களா? ஏதாவது அந்த பிரிக்கும் பொழுது அந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை இடுவது போல். ஓகேங்களா? ஒரு ஏவல் கட்டளை அது மாதிரி இடுவது போல தான் அந்த பொருள் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த பகுதியை பிரிக்கிறோம், ஒரு வார்த்தையை பிரிக்கிறோம் இல்லையா, பிரித்து பகுதி தான் நமக்கு வந்து வேர்ச்சொல்லாக கிடைக்குது. இந்த வேர்ச்சொல்லை வந்து மேலும் வந்து நம்ம வந்து பிரிக்க முடியாது. சரிங்களா? அப்படி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், இப்போ நடப்பான் அப்படின்ற ஒரு வினைமுற்று இருக்குது. சரிங்களா? நடப்பான் அப்படின்ற ஒரு வினைமுற்று இருக்குது. இதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பகுபத உறுப்பு இலக்கணம் பிரிக்கல தெரியும்.
பகுதி வந்து நமக்கு நட, நட கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இந்த நட அப்படிங்கிற பகுதி, ஓகேங்களா, இதுதான் வந்து நம்ம வந்து வேர்ச்சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஓரளவு உங்களுக்கு வந்து இப்போ வேர்ச்சொல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புதுசாக படிக்கிறவங்களுக்கு இப்போ தான் அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ஒரு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஒன்றும் பெரிய அந்தளவுக்கு கஷ்டமான இருக்காது. ஸோ அந்த பகுதி சொல் தான் வந்து நம்ம வேர்ச்சொல் அப்படின்றோம். ஓகேங்களா? இப்போ நடப்பான் அப்படின்னா நட அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். சரிங்களா? அடுத்து இந்த வேர்ச்சொல்லில் எந்தெந்த வார்த்தைகளெல்லாம் வந்து மேக்ஸிமம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு வார்த்தைகள், ஒரு ஐந்தாறு இலக்கணங்கள் இருக்குது. அதிலிருந்து தான் வந்து இந்த வேர்ச்சொல் கேட்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெயரெச்சத்தை கொடுத்து வேர்ச்சொல் கேட்கலாம். சரிங்களா? ஒரு பெயரெச்சம் கொடுத்து அதுலேருந்து ஒரு வேர்ச்சொல் கேட்கலாம். அடுத்து ஒரு வினையெச்சம் கொடுத்து வேர்ச்சொல் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒரு வினை முற்று கொடுத்து அதுலேருந்து வேர்ச்சொல் கேட்கலாம். ஸோ வினையால் அணையும் பெயரும் கொடுக்கலாம். வினையால் அணையும் பெயர் கொடுத்து அதனுடைய வேர்ச்சொல் கேட்கலாம். தொழிற்பெயர் கொடுத்து அதனுடைய வேர்ச்சொல்லை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு வகையாக ஆறு அஞ்சு வகை இது இல்லாமல் வேங்கோல் வினைமுற்று கூட நமக்கு வந்து கேட்கலாம். சரிங்களா? இதெல்லாமே வந்து நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வேர்ச்சொல்லேருந்து வரக்கூடிய டாபிக். ஸோ இந்த அஞ்சு ஆறையும் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பெயரெச்சம் வினையெச்சம். ஓகேங்களா? அது ரொம்ப சிம்பிள் தான். எச்சம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வந்து முடிவு பெறாமல் நிற்கிது அப்படின்னா அது வந்து எச்சம். சரிங்களா? ஒரு சொல் வருது, அந்த சொல் வந்து முடிவு பெறாமல் நிற்கிது, பாதியோடு நிற்கிது. அந்த சொல்லுக்கு அப்புறம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குன்னு ஒரு வார்த்தை வேணும் அப்படிங்கிறப்ப அந்த முடிவு பெறாத சொல்லை நம்ம என்ன சொல்கிறோம்? எச்சம்னு சொல்கிறோம். இதே சொல் வந்து அந்த வார்த்தை முடியுது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை வந்து ஒரு பெயர் சொல்லாக இருந்துச்சுன்னா அது பெயரெச்சம். ஓகேங்களா? அதே முடிகிற வார்த்தை ஒரு வினை சொல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது வினையெச்சம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. முடிவு பெறாத வார்த்தையை வந்து நம்ம எச்சம்னு சொல்கிறோம். அது பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயரெச்சம், வினையை கொண்டு முடிஞ்சால் வினையெச்சம், அவ்வளோதான். இப்போ அந்த பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை முடியக்கூடிய இடத்துல எச்சமாக நிற்கிது இல்லையா, அந்த இடம் வந்து ஆவில் வந்து முடியும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நடந்த, நடந்த அந்த தா இருக்கு, முடிகிற தா இருக்கு இல்லையா, இத்து கூட்டல் ஆ. அப்போ அந்த ஆங்கிற வார்த்தை வந்து பெரும்பாலும் முடியும். இப்போ நடந்த, அதுக்கடுத்து என்ன வரலாம்? நடந்த பையன். ஓகேங்களா? அந்த மாதிரி. அப்போ பையன்றது ஒரு பெயர் சொல். அப்போ இது வந்து ஒரு பெயரெச்சம். அப்போ நடந்தன்றது ஒரு பெயரெச்சம். அது வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த வினைச்சொல், நடந்தங்கிற அந்த வினைச்சொல் ஒரு பெயரை கொண்டு முடியுது அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம்? பெயரெச்சம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ பெயரெச்சம்னா உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வினையெச்சம். ஓகேங்களா? வினையெச்சம் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஒரு ஒரு வினைச்சொல் வந்து ஒரு வினையை கொண்டு முடியும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நடந்து நடந்துன்னு வந்திருக்கு. நடந்துன்றது ஒரு வினையெச்சம். ஏன்னா நடந்து வந்தான் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இல்லை நடந்து போனான், நடந்து ஓடினான், ஏதோ ஒன்று அந்த இடத்துல வந்து ஒரு வினையை கொண்டு முடியும். ஓடுறது ஒரு வினை தானே. ஓகேங்களா? வர்றது ஒரு வினை. அந்த மாதிரி நடந்து வந்தான், நடந்து ஓடினான், நடந்து போனான், நடந்து வந்தாள், ஏதோ ஒன்று. ஓகேங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய முடியக்கூடியது வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நடந்துன்றது வினையெச்சம். இந்த வினையெச்சத்தை பார்த்தீங்கன்னா அந்த முடிவு வார்த்தை இருக்கு இல்லையா, பெயரெச்சத்தில் ஆனான்னு முடிஞ்ச மாதிரி வினையெச்சத்தில் பார்த்தோம்னா ஊ மற்றும் ஈ அந்த வார்த்தைகளில் முடியும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து ஊ மற்றும் ஈ முடியும். இப்போ ரெண்டு குறிப்புகள் இருக்குது. ஈஸியாக நம்ம வந்து இப்போ வினையெச்சத்தை கண்டுபிடிக்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள், நடந்துன்னு இருக்குது, இது ஒரு வினையெச்சம். அப்போ இத்து கூட்டு அந்த தூ இருக்குது பார்த்தீங்களா, நடந்துங்கிற அந்த வார்த்தையில் தூ வந்து இத்து கூட்டல் ஊன்னு சொல்கிறோம். அப்போ அது ஊ அப்படின்ற அந்த வினையெச்சத்தை வச்சு முடியுது. அப்போ இதில் ஊ வருது. ஓகேங்களா? நடத்தி, நடத்தினா இத்து கூட்டல் ஈ வரும். அப்போ நடத்திங்கிறதும் வந்து அதுவும் வந்து வினையெச்சம் தான். அப்போ நடத்தி வந்தான், நடத்தி சென், இப்போ நடத்தி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி வந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்தார்கள்ன்றது ஒரு வினையை கொண்டு முடியுது. அப்போ வினையெச்சம். ஆ ஓகேங்களா? அப்போ நடந்து, நடத்தி இது எல்லாமே வினையெச்சம் தான். ஊ மற்றும் ஈயை கொண்டு முடியும். அடுத்து வினைமுற்று. வினைமுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ஒரு முடிவு பெற்ற ஒரு வினைச்சொல்லாக இருக்கும். சரிங்களா? முடிவு பெற்ற ஒரு வினைச்சொல்லாக இருக்கும். பாருங்கள், நடந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல், முடிவுஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது வந்து எச்சமாக இல்லை, நடந்து முடிச்சுட்டான், ஒரு அதனுடைய முடிவு தெரிஞ்சிச்சு பாருங்கள், காலம் தெரிஞ்சிருச்சு. நடந்தான் அப்படின்றது ஒரு வினை முற்று, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஆகும் வச்சுக்கோங்க, ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம். அடுத்து வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? வினையால் அணையும் பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னென்னா, ஒரு சொல் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அதனுடைய வினையை குறிக்காமல் அந்த வினை செய்தவங்களை வந்து குறிக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு சொல் இருக்குன்னா அந்த சொல் வந்து வினையை குறிக்காமல் வினை யார் செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நட நடந்தவர். ஓகேங்களா? அதாவது ரொம்ப ஈஸியாக எப்படி ஆக வச்சுக்கலாம், வினையால் அணையும் பெயர் நடந்தவர், அது எப்படி ஆக வச்சுக்கலாம்னா இப்போ இந்த நடந்தவர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த கடைசி பகுதியை பிரித்து பாருங்கள், அவர் அப்படின்னு முடியும், இல்லை அவள் அப்படின்னு முடியும், இல்லை அவன், அந்த மாதிரி தான் முடியும். அவர், அவள், அவன், அனன், அந்த மாதிரி முடியும். நடத்துபவர், அப்படி தான் முடியும் எல்லாமே. அந்த மாதிரி முடியக்கூடிய எல்லா வார்த்தையுமே வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப எளிமையாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் பாருங்கள், நடந்தவர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து தொழிற்பெயர். தொழிற்பெயரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஒரு குறிப்பிட்ட விகுதிகள் இருக்குது. நம்ம வந்து இந்த இலக்கண வகையறிதல் இருக்கு இல்லையா, அந்த டாபிக் பார்க்கையில நம்ம இதெல்லாமே இன்னும் டீட்டெயிலாக வந்து நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு தொழில் பெயர் அப்படிங்கிற ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது, பெரும்பாலும் ஐ விகுதி வச்சு முடிகிறத வந்து நம்ம தொழில் பெயர் எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய விகுதிகள் இருக்குது, அதை நம்ம அந்த இலக்கண குறிப்பு வரும்போது கண்டிப்பாக பார்ப்போம். இப்போதைக்கு நான் வந்து அல் விகுதி வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், நடத்தல். நடத்தல் அப்படின்றது ஒரு தொழில், ஏன்னா அல் விகுதி வச்சு முடியுது, அப்போ தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இந்த அஞ்சு டாபிக் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இதை பார்த்துட்டோம்னாலே இந்த வேர் சொல்கிறது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வேர்ச்சொல் மட்டும் தான் பார்க்குறோம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் தான் வந்து மற்ற வார்த்தைகள் கொடுத்து, அதாவது வேர்ச்சொல்லை கொடுத்து மற்ற வார்த்தைகள் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம முந்தைய ஆண்டுகளில் இந்த வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல், ஓகேங்களா, இதுலேருந்து கொஸ்டின் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பெற்றான் அப்படின்ற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையிலேருந்து வேர்ச்சொல் கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ வந்து பெற்றான் அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு வினை முற்று. ஓகேங்களா? அந்த வினை வந்து முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வினை முடிஞ்சதுனால ஒரு வினை முற்று தான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? தமிழை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? நம்ம மார்க் வந்து தமிழ் தான் வந்து நமக்கு கை கொடுக்கும். ஸோ வந்து தமிழில் நம்ம ஆப்ஷன்ஸே வந்து நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். கொஸ்டினில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது என்னென்ன வார்த்தைகள் எல்லாமே தெரியணும். அது இல்லாமல் கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனுமே என்ன அப்படின்றத மேக்ஸிமம் கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்ம வந்து ஃபிங்கர் டிப்பில் வந்து தமிழ் வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஈஸியாக வந்து குரூப் ஃபோர் குரூப் டூ எதாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ண நமக்கு வந்து வசதியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பெற்றான் அப்படின்ற வினைமுற்று அதனுடைய வேர்ச்சொல் அப்படிங்கும்போது நமக்கே தெரியும். அப்போ ஒரு கட்டளை பொருளாக வரணும். இப்போ நீங்கள் வேர்ச்சொல் கண்டுபிடிக்கணும்னாலே சும்மா ஒரு ஒரு ஞாபகத்துக்கு நீங்கள் ஒரு அரசனாயிரணும். ஓகேங்களா? ஒரு அரசனாகி கட்டளை பிறப்பிக்கணும், ஒரு வேலையை சொல்லணும். எந்த ஒரு வார்த்தை கொடுத்து வேர்ச்சொல் கேட்டாலும் நீங்கள் ஒரு கட்டளை பிறப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகும் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ பெற்றான்ங்கிற வார்த்தைக்கு வேர்ச்சொல் கண்டுபிடிங்க. அப்படி வேர்ச்சொல் கண்டுபிடிங்கன்னா ஒரு அரசன் என்ன சொல்கிறாரு? பெற்றானா, அப்போ அது பெரு அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அப்போ பெரு அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். ஓகேங்களா? மற்ற வார்த்தைகளும் இருக்குது பாருங்கள். அப்போ பெற்ற அப்படிங்கிறது என்ன? ஆவை கொண்டு முடிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ ஆவை கொண்டு முடிஞ்சிருந்தால் அது என்ன சொல்லியிருக்கோம்? பெயரெச்சம். மற்ற ஆப்ஷன் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. பெற்று, ஓகேங்களா, ஊவை கொண்டு முடிஞ்சிருக்கு, அப்போ வினையெச்சம். அடுத்து பேரு, பேருன்னு வந்திருக்கு. பெருன்றது பேருன்னு மா மாறி இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இரண்டாவது வினா, செய்கின்றாள். ஓகேங்களா? செய்கின்றாள் அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. செய்கின்றாள் அப்படின்ற வேர்ச்சொல் என்ன? செய். ஓகேங்களா? அப்போ ஒரு கட்டளை இடணும். செய்கின்றாள் அப்படின்றது ஒரு வினைமுற்று, அதனுடைய கட்டளை பொருள் என்ன? செய் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். அதே பாருங்கள், செய்கு ஆப்ஷன்ஸில் மற்ற என்னென்ன இருக்குது அதையும் பார்ப்போம். செய்குன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து இக்கு கூட்டல் ஊல முடியுது இல்லையா? அப்போ வினையெச்சம். அதே மாதிரி செய்த அப்படின்றது ஆவுல முடியுது, அப்போ பெயரெச்சம். செய்கிற, ஓகேங்களா, செய்கிற அதுவும் வந்துட்டு என்னவா இருக்கும்? ஆவுல முடிகிறதுனால நம்ம பெயரெச்சம்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் கரெக்டாக தான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். தவறாக இருந்துச்சு நான் சொல்கிறது ஏதாவது சப்போஸ் தவறாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா மற்றவங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எது வந்து வேர்ச்சொல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின், அதாவது வேர்ச்சொல் மட்டும் தான் கேட்பாங்கன்னு கிடையாது. கொஸ்டின்ஸை வந்து நல்லா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதணும். நீங்கள் வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோன்னே டக்குன்னு வேர்ச்சொல்னு டக்குன்னு வேர்ச்சொல் அடிச்சிடக்கூடாது. கொஸ்டினை ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப் நல்லா படித்து பாருங்கள். வேர்ச்சொல் தான் கேட்குறாங்களா இல்லை வேர்ச்சொல் அல்லன்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? நான் அது மாதிரி தான் நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கேன். எதிர்ச்சொல் கேட்பாங்க, நம்ம டக்குன்னு அதனுடைய இணையான சொல்ல டக்குன்னு டிக் பண்ணிடுவோம் அவசரத்தில். அந்த மாதிரி கேர்லெஸ் மிஸ்டேக் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எச்சொல் வந்து வேர்ச்சொல் அல்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடி அப்படின்னா அது வந்து ஒரு கட்டளை இடுறாங்க, அப்போ அது வேர்ச்சொல் தான். அடுத்து இரு அப்படிங்கிறாங்க, அப்போ இருத்தல், இரு அப்படின்றதும் ஒரு வேர்ச்சொல் தான். அரி அப்படின்றாங்க, அரின்றது என்னது? ஒரு வேர்ச்சொல் தான். ஓகேங்களா? இப்போ இனிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இனிது அப்படின்றது என்னது? வேர்ச்சொல் கிடையாது, அது ஒரு பண்பை குறிக்குது. அப்போ அது வந்து வேர்ச்சொல் கிடையாது. அப்போ அதை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிக் பண்ணணும். அடுத்து பாருங்கள், வந்தான். ஓகேங்களா? வந்தான் அதனுடைய வேர்ச்சொல்லை தருக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வந்தானுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது தான் வந்தான் அப்படின்னுடைய வேர்ச்சொல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு சொல் எப்படி குழப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்தான் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம வந்து வேர்ச்சொல் எப்படி சொல்லுவோம்னா நட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். இதே இப்போ நடத்துவான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேர்ச்சொல் கொடுங்க அப்படின்னு கேட்டால் சில நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், யோசிக்காமல் நட அப்படின்னு வரதுனால டக்குன்னு நம்ம நடன்னு அடிச்சு நட அப்படின்னு சொல்லிட்டு வேர்ச்சொல்லுக்கு நடத்துவானுக்கு நடன்னு சொல்லிட்டு நம்ம அடிச்சிடக்கூடாது. ஏன்னா நடத்து அப்படின்ற ஒரு ஆர்டர் இருக்குல்ல, அதில் மேக்ஸிமம் எது வந்து பொருந்துதோ அதை தான் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? நட நடக்கிறது வேறு, நடத்துறது வேறு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நடந்தான் அப்படின்னா நடன்றது வேர்ச்சொல், நடத்துவார் அப்படின்னா நடத்துறது ஒரு வேறு. ஓகேங்களா? அப்போ நடத்து அப்படின்றது தான் அதில் வந்து வேர்ச்சொல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக பொறுமையாக பார்த்து பண்ணணும். ஏன்னா ஈஸியான ஒரு டாபிக், நம்ம வந்து இந்த அந்த விட்டுறக்கூடாது அந்த மார்க்கை. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், வந்தான் அதனுடைய வேர்ச்சொல் என்ன நமக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், நோக்கினான் அப்படின்னா அதனுடைய வேர்ச்சொல் என்ன நமக்கு தெரியும், நோக்கு. ஓகேங்களா? ஆப்ஷனில் நோக்குதல்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், நோக்குதல் அல்விகுதி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ தொழிற்பெயர் அது, அது வராது. நோக்கி ஈ வருது பாருங்கள், அப்போ இது என்னது, இது ஒரு வினையெச்சம் நோக்கி. அடுத்து வந்து நோக்கியவன், அவன் அவன் முடியுதா? அப்போ என்ன சொன்னேன், வினையால் அணையும் பெயர், இதெல்லாமே வராது. நோக்கு அப்படின்றது மட்டும்தான் இதனுடைய வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடணும். அடுத்து பாருங்கள், பற்றுக, பற்றலான், பற்றினை, அப்பற்றை, பற்றுக, பற்றுவிடற்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு திருக்குறள் நம்ம கொடுத்தா அதிலிருந்து அந்த வேர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இப்படி எப்படியெல்லாம் கொஸ்டின் நமக்கு கேட்கலாம். ரொம்ப பொறுமையாக நிதானமாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ பற்று இதில் வந்து எது நமக்கு வேர்ச்சொல்னாலே பற்று அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து வேர்ச்சொல்லாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கட்டளையை வந்து குறிக்குது. சரிங்களா? இப்போ இந்த பற்றுக அப்படின்றது என்ன, அதனுடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி படிச்சிருக்கவங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தருகுவன். தருகுவன் என்பதனுடைய வேர்ச்சொல் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. தருகுவன் அப்படின்னா என்ன அர்த்தம், தா அப்படின்றது தான் அதனுடைய வேர்ச்சொல். ஓகேங்களா? அடுத்து ஏன்னா அது வந்து ஒரு கட்டளையாக வரணும். இப்போ தரு அப்படின்றது கட்டளை வராது, தருக அப்படின்றது கேட்குறது, அதுவும் வந்து கட்டளை வராது, தருவேன் அப்படின்றதும் வந்து கட்டளையில் வராது. ஓகேங்களா? நம்ம கட்டளையில் என்ன வரும் அப்படின்னா தா அப்படின்னா நம்ம வந்து கட்டளையாக கேட்குறோம், தருகன்றது வந்து கேட்டு வாங்குறது, தா அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறது வேற, கேட்டு வாங்குறது வேறு. சரிங்களா? அப்போ தா அப்படின்ற கட்டளை தான் நமக்கு தருகுவனுக்கு வேர்ச்சொல்லாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பார் அப்படின்னா அதுக்கு வந்து கா, கா அப்படின்னா அதான் பாதுகாக்கிறதுக்கான ஆர்டர். ஓகேங்களா? அப்போ காப்பார் அப்படின்னா கா அப்படின்றது அதனுடைய வேர்ச்சொல்லாக வந்து நம்ம வந்து சொல்லணும். அவ்வளோதாங்க. ஏன்னா அந்த டாபிக் ரொம்ப எளிமையான இருக்கும். ஸோ நம்ம வந்து குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்க எல்லா கொஸ்டினுமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.